சரிங்களா? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைதி ஜெயிலுக்குள்ளே இருக்கான். சரிங்களா? அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கிறதுனால அவன் ஃபேமிலி ரொம்ப சஃபர் ஆகிட்டுருக்கு. ஒரு அன்றாட சாப்பாடுக்கு கூட என்ன பண்ணுறது தெரியாத ஒரு நிலமை. ஸோ மனைவி வந்து அவங்க கணவருக்கு ஒரு கண கடிதம் போடுறாங்க. கடிதத்தை இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, குழந்தைங்களுக்கும் எனக்கும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்துல உழுது பார்த்து ஏதாவது காய்கறி விதைச்சி சாப்பாட்டுக்கான வழி என்னன்னு பார்க்க போகிறேன், நான் அதை உழுதுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்குறாங்க. ஸோ அப்போது அந்த கைதி என்ன செஞ்சாருன்னா, இல்லைம்மா பண்ணிடாத, அதில் நான் திருடின தங்கத்தை ஒளிச்சு வச்சுருக்கேன், நீ ஏதாவது ஒன்று பண்ணிட்டேன்னா நான் எங்கே ஒளிச்சு வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறு கடிதம் போடுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, மறுநாளே வந்து பின்னாடி இருக்கிற நிலத்தை உழுதுட்டுருக்காங்க. இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஒன்று கடிதத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டு பின்னாடி இருக்கிற நிலத்தை ஒரு நாலஞ்சு பேர் வந்து உழுதுட்டு போயிட்டுருக்காங்க, ஆனால் நான் ஃபுல்லாக அவங்க உழுதுட்டாங்க, ஆனால் ஒரு சொட்டு தங்கம் கூட எங்கேயுமே கிடைக்கல, நானும் எங்கேயாவது கண்ணுக்கு தெரியும்னு பார்த்தேன் ஒன்றுமே தெரில அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்கிறாங்க. இதுக்கு அந்த கணவர் மறுகடிதம் போட்டாராம், வந்தது போலீஸ்காரங்க, நான் உனக்கு அனுப்புகிற ஒவ்வொரு கடிதத்தையும் அவங்க படித்ததுக்கப்புறம் தான் உனக்கு அனுப்புவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவங்க அந்த விஷயத்த உனக்கு பண்ணுறதுக்கு ஒரு செலவாகும் இல்லையா, அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி மடுக்க மறுகடிதம் போட்டேன். இப்போது அவங்களே செலவே இல்லாமல் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நீ ஸ்டாஃபாக போய் காய்கறி போட்டு அவன் பொழப்ப பாரு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாராம். இதை படித்த போலீஸ்காரங்களுக்கு தலையில் கை வச்சுட்டு ஐயோ இவ்வளோ முட்டாளாகிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாங்களாம். அதாவது இங்கே கைதி போலீஸ் அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. ஒரு புத்திசாலி எந்த இடத்துல இருந்தாலும் வாழ்வான். அவன்கிட்ட ஒத்த ரூபா கூட இருக்க வேண்டாம், அவனை சுற்றி எந்த மனுஷங்களும் வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. அவன் புத்திசாலித்தனம் மட்டுமே அவனை காப்பாற்றிருங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்கள் புத்திசாலியாக முட்டாளா? சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுற பச்சோந்தியாக இருக்க வேண்டாம், ஆனால் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி திறமையோடு செயல்படுற புத்திசாலியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.